இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பண்ண எல்லா ஐட்டமும் தான் நான் ஒரே வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன். அன்னைக்கு சாமிக்காக பண்ணுறோம் அப்படின்றதுக்காக நான்வெஜ் சன் பண்ண எந்த பாத்திரமும் யூஸ் பண்ண மாட்டோம். இது இரும்பு கடாய் வந்து ஆல்ரெடி நான் வாங்கி வச்சிருந்தேன். அதை நல்லா சீசனிங் பண்ணிவிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதை வச்சு தான் ஒவ்வொன்றும் பண்ண போகிறேன். ଗଣପତି ପୂଜା ଦିନରେ ମୁଁ କ'ଣ କ'ଣ ଭୋଗ ପାଇଁ ରେଡ଼ି କରିଥିଲା ନା ସବୁ ଭିଡ଼ିଓ ଏବେ ଅପଡ଼େଟ୍ କରୁଛି। ବେଶୀ ଲେଟ୍ ହୋଇଗଲା, ଫିର୍ ବି ସବୁ ମୁଁ ରେକର୍ଡ଼ିଂ କରିକି ରଖୁଛି। ଏ ହ୍ୱାଇଟ୍ ଚନା ନା ଅଲରେଡ଼ି ନାଇଟ୍ ପାଣିରେ ପକେଇକି ରଖିକି ସକାଳ ନା ସେ ବୋଲ ତିନି ଚାରି ୱିସଲ୍ ଛାଡ଼ିକି ବଏଲ୍ କରିକି ରଖିବ। ତାମିଲନାଡ଼ୁରେ ନା ଗଣପତି ପୂଜା ଦିନରେ ସବୁବେଳେ ହ୍ୱାଇଟ୍ ଚନା ନାଇଁ ତ ବ୍ଲାକ୍ ଚନା ନା ସେଇଟା ବଏଲ୍ କରିକି ମସଲା ଫ୍ରାଏ କରିକି ଠାକୁରଙ୍କ ପାଇଁ ଭୋଗ ପାଇଁ ରଖିବ। நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் ஒன்றென்ன பண்ணுவோமோ நான் அதுதான் ஒரிசால வந்து கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணுவாங்க. அதனால தான் நான் ஃபுல் டீட்டெயிலாக வந்து ஒரியால அதிகமாக சொல்கிறேன். வெள்ளை கலர் மூக்கடலை வந்து நான் நைட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு இருந்தேன். அதை காலையில் வந்து இந்த இரும்பு கடாயில் மசாலா போட்டு ஃப்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் ஜீரகம் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்து எந்த ஐட்டமும் வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்காம பண்ணுறது. அதனால ஒயிட் கலர் சன்னாருன்னா மசாலா பொக்கிବା ପାଇଁ ନା ଟିକେ ତେଲ ପକେଇକି ଟିକେ ସୋରିଷ ନଡ଼ିଆ ଟିକେ ଜିରା ଟିକେ ବୋଲ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛି। ବୋଲ ନା ବୋଲ ପେଷ୍ଟ ଟାଇପ୍ର ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବା ନାହିଁ। ଆଉ ହ୍ୱାଇଟ୍ କଲର୍ର ବେରି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଦୁଇଟା ଶୁଖିଲା ଲଙ୍କା, କଡ଼ିପତ୍ତା ଟିକେ ଇଙ୍ଗ। ଏଇଟା ନା ହ୍ୱାଇଟ୍ ଚନାର ମସାଲା ବଢ଼ିଆ ରହିବ ଖାଇବା ପାଇଁ। ଗଣପତି ପୂଜାର କମ୍ପଲସରି ବ୍ଲାକ୍ ନାଇଁ ତ ହ୍ୱାଇଟ୍ ଚନା ତାମିଲନାଡ଼ୁରେ ରଖିବ। ଏଇଟା ଆଇରନ୍ କଡ଼ାଇ ନା ମୁଁ ଓଡ଼ିଶାରେ ନେଇକି ଆସିଛି ଆମ ଗାଁରେ। ଏଇଟା ବେଶୀ ଦିନ ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି, ସେଇଟା ପାଇଁ ବେଶୀ ଭଲ କ୍ଲିନ୍ କରିକି ସିଜନିଂ କରିକି ସେଇଟା ଠାକୁରଙ୍କ ଭୋଗ ସବୁ କରିବା ପାଇଁ ୟୁଜ୍ କରିବ କହିକି ମୁଁ ରେଡ଼ି କରିକି ରଖୁଛି। ଆଉ ନଡ଼ିଆ, ଶୁଖିଲା ଲଙ୍କା, ଜିରା ଟିକେ ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛି ନା ସେଇଟା ତେଲରେ ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଆମେ ଚନା ଫ୍ରାଏ କରି ବଏଲ୍ କରିକି ରଖୁଛେ ନା ସେଇଟା ଏ ଭିତରେ ମିକ୍ସ କରିକି ରାଗ ଟିକେ ଭଲ ରହିବ ଟାଇମ୍ରେ ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ଚନା ଭଲ ସିଝିଗଲା, ସେଇଟା ଏ ସାଙ୍ଗରେ ମିଶିକି ରଖୁଛନ୍ତି। ଲୁଣ ରାଗ ବଢ଼ିଆ ରହିବ ଆଉ ଡାଲିର ସ୍ମେଲ୍ ବି ବଢ଼ିଆ ଆସିବ। ନଡ଼ିଆ ନା ଭଲ ପେଷ୍ଟ କରିବ ନାହିଁ, ନର୍ମାଲରେ ଟିକେ ଦରଦରା କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। நான் தேங்காய், காஞ்ச மிளகா, ஜீரகம் வந்து மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். அது எண்ணெய், கடுகு போட்டுட்டு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் பெருங்காயம் போட்டுட்டு பாயில் பண்ணி வச்சதையும் போட்டுட்டு ஒரு கொஞ்சமாக லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்து வச்சுடுவோம். எங்கே நான் பண்ணுறது வந்து அப்படி தான் பண்ணுவேன்.
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையிலேயே பிரசாதம் வைக்கிறதுக்காக. நாங்கள் இங்கே ஹைதராபாத்தில் இருக்கோம். சரி, பசங்களுக்கு வந்து பூஜை பண்ணும்போது ஏதாவது ஒரு ஸ்வீட்டு காரம் அது மாதிரி வைக்கணும் அப்படின்றதுக்காக சீக்கிரமாக எழுந்து எல்லாமே பண்ணியாச்சு. இந்த தடவை விநாயகர் சதுர்த்தி ஒன் தேர்ட்டிக்குள்ளவே பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் சீக்கிரம் சீக்கிரம் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு சைட் பை சைட்லேயே பக்கத்துலேயே கொழுக்கட்டை பூர்ண கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக வேர்க்கடலையும் வறுத்துட்டு அதை ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை செஞ்சு முடிச்சுட்டு உடனே க்ளீன் பண்ணிவிட்டு சேம் ஃப்ரை கடாயிலே வந்து வேர்க்கடலை ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
என்னது? ଆଜି ପୂଜା ଗୋଟେ ଏମିତି କର।
ஒயிட் கலரில் ஆமாம் மண்டா பிட்டா குறிப்போனா எட்டு தமிழ்நாடு ସେଇଟା கொழுக்கட்டை கொய்போ பூர்ண கொழுக்கட்டை ସେଇଟା କରିବା ପାଇଁ ବାଦାମ ଟିକେ ଫ୍ରାଏ ହ୍ୱାଇଟ୍ ବ୍ଲାକ୍ ରାଶି ଟିକେ ମିଶିକି ସେଇଟା ବି ଟିକେ ଫ୍ରାଏ କରୁଛି। ସବୁ ସେ ଭିତରେ ରଖିବା ପାଇଁ ମଣ୍ଡା ପିଠା ଭିତରେ ଆମେ ରଖିବା ନା ସେମିତି ରଖିବା ପାଇଁ ମୁଁ ତମିଲନାଡୁ ଷ୍ଟାଇଲରେ ସେଇଟା କରୁଛି। ଏ ସାଙ୍ଗରେ ନା ବାଦାମ ଏବେ ଚୁପା ଛାଡ଼ିକି ରଖୁଛି ନା ସେଇଟା ବି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଆମେ ଏଲାଇଚି ଟିକେ ପକେଇ ଦଉଛି। ଆମ ମଣ୍ଡା ପିଠା କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ଭିତରେ ଦାଲଚିନି ଗୋଟେ ଆଉ ଜିଞ୍ଜର ଟିକେ ପକେଇବା ନା ସେମିତି ଷ୍ଟାଇଲ୍ର କରିବା। ଫିର୍ ବି ହ୍ୱାଇଟ୍ର ପୂର୍ଣ୍ଣ ଟାଇପ୍ର କରିକି ଏଇଟା କୋଳକଟା କରିବା ପାଇଁ ମୁଁ ସବୁ କରୁଛି। ଆଉ ବୋଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ସବୁ ବେଶୀ ପେଷ୍ଟ କରିବା ନାହିଁ, ନର୍ମାଲ ଟିକେ ପେଷ୍ଟ କରିକି ଗୁଡ଼ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ। ଓଡ଼ିଶାல வந்து இந்த நம்ம கொழுக்கட்டை சொல்கிறோம்ல, அது வந்து மண்டா பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க சாவித்திரி பூஜையில் பண்ணுறதுக்கு. அது எப்படி பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி பண்ணிங்களன்னா மேலே வெடிப்பே வராது. ஒரிசால இப்படி தான் மண்டை பிட்டா பண்ணுவாங்க. அம்மா மண்டை பிட்டா କେମିତି କରୁଛି ନା ସେଇଟା ମୁଁ தமிழ்ற କହୁଛି, தமிழ்ற ଟିକେ ଅଲଗାଟା କରିବେ ସେଇଟା ପାଇଁ। இப்போ ஒரு க கிண்ணத்துல வந்து அரிசி மாவு எடுத்துக்கணும்னா அந்த சேம் கிண்ணத்துலேயே ஒரு கிண்ணம் தண்ணி வந்து நம்ம இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணோம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா கொழுக்கட்டை வந்து ஈஸியாக வெடிப்பே விடாது பூர்ணா கொழுக்கட்டை. அந்த ஒரு கப்பில் மாவு அளந்து வச்சுருக்கோம்ல, அந்த சேம் கப்பில் வந்துட்டு நான் தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். கொதிக்க வச்சுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். ஒரு பிஞ்சு வந்து சுகரும் போடணும். அப்போ தான் மேலே சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கிண்ணம் தண்ணி நம்ம எடுத்தோம்ல, அதுலேயே ஒரு நாலு ஸ்பூன் தண்ணி வந்துட்டு எடுத்துட்டு ஒரு எந்த ஒரு கப் மாவு எடுத்துருக்கோமோ அதில் ஒரு ஒரு ஸ்பூன் மாவு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இதில் போட்டுட்டு கலக்கிட்டு அதுக்கப்புறம் அரிசி மாவில் போட்டால் செம்மையாக டேஸ்ட் வரும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், வெடிக்கவும் வெடிக்காது. ஒரு சில மண்டா பிட்டா வந்து அப்படி தான் பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரி தான் பூர்ண கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக பண்ணேன். அந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் போட்டுக்கணும். ପାଣି ବଏଲ ଟାଇମ୍ରେ ନା ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଘିଅ ପକେଇ ଦେଇଛୁ ମୁଁ। ଆଉ ଲୁଣ ଟିକେ ଗୋଟେ ପିଞ୍ଚ ସୁଗର ପକେଇକି ପାଣି ବଏଲ ସେମ୍ କପ୍ ଚାଉଳ ପାଇଁ ପାଣି ମେଜରମେଣ୍ଟ କରିଥିଲେ ନା ସେ ଭିତରେ ଫୋର୍ ସ୍ପୁନ୍ ପାଣି କାଢ଼ିକି ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଚାଉଳ ପାଉଡ଼ର ଚୁନା ମିକ୍ସ କରିକି ରଖୁଛି। ଏ ସାଙ୍ଗରେ ଫାଷ୍ଟ ଫାଷ୍ଟ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ପାଣି ବୋଲ ଫୁଟିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଟାଇମ୍ ତକ୍ ଚାଉଳ ପାଉଡ଼ର ପକେଇନାହାନ୍ତି।
ଚାଉଳ ପାଉଡର ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। அரிசி மாவு லைட்டாக ஃப்ரை பண்ணியும் யூஸ் பண்ணலாம், நார்மலாக அப்படியும். நான் வீட்டில் அரிசி மாவு அரைக்கல, கடையில் விற்கிற அரிசி மாவு தான் நான் யூஸ் பண்ணுறேன். ଆଉ ଚାଉଳ ପାଉଡର ନା ମୁଁ ଘରେ କରୁନାହାନ୍ତି, ଦୁକାନରେ ମିଳୁଛି ନା, ସେଇଟା ମୁଁ யூஸ் କରୁଛି। நாலு ஸ்பூன் தண்ணி, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ଆଉ ஃபோர் ஸ்பூன் ପାଣି, ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଚାଉଳ ଚୁନା ନା ବୋଲ ଗିନାରେ ମିକ୍ସ କରିକି ଏ ଭିତରେ ଆଡ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ତାପରେ ଆମ ଫୁଲ୍ ଗୋଟେ ଫୁଲ୍ କପୋட மெஷர்மெண்ட் କରିକି ରଖୁଛି ନା ଚାଉଳ ପାଉଡର, ସେଇଟା ତାପରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। அரிசி மாவு வந்து ஒரு கப் ஃபுல்லாக நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதை இப்போ இந்த கிண்ணத்துல கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதை ஊற்றிட்டு அது நல்லா கொஞ்சம் பேஸ்டான டைம் அரிசி மாவு போட்டிங்களன்னா வெடிக்கவும் வெடிக்காது, கொழுக்கட்டை வந்து பிடிக்கிறதுக்கும் கரெக்டாக வரும். இப்போ ஒரு ரெண்டு வாட்டி சும்மா லைட்டாக கொஞ்சம் கலக்கணும்னாவே மாவு வந்து திக்காயிடும். இந்த மாதிரி கொழுக்கட்டை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். கொழுக்கட்டை மேலே டேஸ்ட் வர்றதுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன், ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சம் போட்டிருக்கேன். நீங்கள் பிரியாணி இலை இருந்ததுன்னா அதை போட்டிங்களன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணி இலை போட்டுட்டு மா கட் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்க, பிரியாணி இலை சின்ன சின்னதாக. அதுக்கப்புறமா எண்ணெய் சுகர் வந்து கொஞ்சமாக சர்க்கரை கொஞ்சம் போட்டிருக்கேன், உப்பும் கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்போ நம்ம பூர்ண கொழுக்கட்டை பண்ணும்போது மேலே வந்து சப்புன்னு இருக்கும். நிறைய பேர் வந்து அந்த பூர்ணம் மட்டும் சாப்பிடுவாங்க, கொழுக்கட்டை எடுத்துருவாங்க. இந்த மாதிரி பண்ணீங்களன்னா அந்த கொழுக்கட்டை வந்து ஃபுல்லாகவே பசங்க சேர்த்து சாப்பிடுவாங்க. ஏன்னா டேஸ்டியாக இருக்கும். மேலே கொஞ்சம் ரொம்ப சுகர் இல்லாமல் லைட்டாக சுகர் இருக்கும், உப்பும் இருக்கும். அது கூட வந்து பிரியாணி இலையும் நம்ம போட்டிருக்கோம். ஒரு கப் நான் எடுத்து வச்சிருந்தேன்ல, அதை கரெக்டாக இப்போ போட்டாச்சு பாருங்க. போட்டுட்டு ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது, அப்படியே மீடியம் சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடணும் ஒரு ப அஞ்சு நிமிஷம் மட்டும். அதுக்கப்புறமா எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டு போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ଆଉ ସେ ପାଣି ବଏଲ ଟାଇମ୍ରେ ନା ଗୋଟେ କପ୍ ଆମ ଚାଉଳ ପାଉଡର ରଖୁଛି ନା, ସେଇଟା ପକେଇକି ସିମ୍ରେ ରଖିକି ବନ୍ଦ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ହାଇରେ ରଖିବା ନାହିଁ, ମିକ୍ସ କରିବା ନାହିଁ। ଆଉ ଫାଇଭ୍ ମିନିଟ୍ସ ପରେ ସେଇଟା କାଢ଼ିକି ମିକ୍ସ କରିକି ତାପରେ ଚେକ୍ କରିବା ଟାଇମ୍ରେ କରେକ୍ଟରେ ମିକ୍ସ କରିକି କରିବ ତ ଠିକ୍ ରହିବ। நல்லா நான் மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே தண்ணி சிம்மில் வச்சு வச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ ஃபுல்லாக மாவை வந்து மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணோம்னா அந்த தண்ணி வந்து கரெக்டாக ஆகிடும். எக்ஸ்ட்ரா தண்ணியும் ஊற்ற வேணாம், எதுவும் வேணாம். ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்க. ବୋଲ ମିକ୍ସ ହେଇଗଲା। ଗୋଟେ କପ୍ ଚାଉଳ ପାଉଡରକୁ ଗୋଟେ କପ୍ ପାଣି ଠିକ୍ ରହିବ ମେଜରମେଣ୍ଟ। ଆଉ ବୋଲ ମିକ୍ସ ହେଇଗଲାଠୁ ଏବେ ବି ଗ୍ୟାସ୍ ସିମ୍ରେ ଅଛି, ଗ୍ୟାସ୍ ବନ୍ଦ କରୁନାହାନ୍ତି। ମୁଁ ସେ ହାତରେ ବୋଲ ଏମିତି ଗୋଟେ ଧରିକି କରିବା ଟାଇମ୍ରେ ହାତରେ ନା ସେ ଟିକେ ବି ଷ୍ଟିକି ଟାଇପ୍ର ହବ ନାହିଁ ତ ଠିକ୍ରେ ହେଇଗଲା। ନାଇଁ ତ ଟିକେ ଟାଇମ୍ ହାତରେ ରହିବା ଟାଇମ୍ରେ ଫାଇଭ୍ ମିନିଟ୍ସ ରଖିକି ଆଉଥରେ ବନ୍ଦ କରିବା ପାଇଁ ଦରକାର।
கையில் வந்துட்டு கொஞ்சம் மாவு எடுத்து நல்லா புடிச்சி பார்த்தோம்னா கையில் வந்து மாவு ஒட்டவே கூடாது. அந்த ரவுண்ட் பண்ணோம்னா கரெக்டாக வந்துச்சுன்னா அது கரெக்டான பதம். இல்லை கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்தால் மறுபடியும் கொஞ்சமாக சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடி வச்சோம்னா வந்து மாவு வெந்துடும். அவ்வளோதான். தண்ணியும் ஜாஸ்தியாக கொடுவேனா சூடாகவே எடுத்துன்னு வந்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டோம்னாவே மாவு வந்து கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்க, என்னோட கையில் வந்து ஒட்டவே இல்லை. இது வந்து கரெக்டான பதம். இந்த இதுல வந்துட்டு மாவு எடுத்துட்டு வந்துட்டோம்னாவே கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் போட்டுட்டு கையில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். நான் அந்த சிம்மில் வச்சுட்டு கொழுக்கட்டை மாவை சைடில் வச்சுட்டு பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்காக கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் போட்டிருக்கேன். ஸோ கொழுக்கட்டை ଭିତରେ ରଖିବା ପାଇଁ ନା ସେ ଭିତରେ ରଖିବା ମିଠା କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ପାଇଁ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଘିଅ ପକେଇ ଦେଇଛି। ଘିଅ ଗରମ ହେଇଗଲା ଟାଇମ୍ରେ ଟିକେ ପାଣି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଗୁଡ଼ ନା ଆମେ ଗୁଡ଼ କେତେ ରଖିଛି ସେ ଗୁଡ଼ ବୋଲ ଏ ଭିତରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ନଡ଼ିଆ ଆଉ ଆମ ବାଦାମ ରାଶି ସବ ଟିକେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛେ ନା, ସେଇଟା ବି ଏ ଭିତରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ବୋଲ ପାଣିଆ ଟାଇପ୍ର କରିବ ନାହିଁ, ବୋଲ ଥିକ୍ ବି କରିବ ନାହିଁ, ମିଡ଼ିୟମରେ କାଢ଼ିବା ଟାଇମ୍ରେ ଥଣ୍ଡା ହେଇଗଲା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ଥିକ୍ ହେଇଯିବ ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ଦାଲଚିନି ପାଉଡର ବି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। இது வந்து பூர்ணம் செய்யறதுக்காக கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன் நான். ஊற்றிட்டு வெல்லம் நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த வெல்லத்தை உடச்சிட்டு அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஏலக்காய் பவுடர், அப்புறம் வேர்க்கடலை எள்ளு வந்து நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்ல வறுத்துட்டு அதை லைட்டாக கொஞ்சமாக மிக்ஸ் அரை மிக்சியில் வந்து பொடி மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அதுவும் இது கூட சேர்த்தணும். தேங்காய் துருவி வச்சுருக்கிறதும் இது கூட சேர்ந்துட்டு மிக்ஸ் பண்ணோம்னாவே கொழுக்கட்டைக்குள்ளே பூர்ணம் வைக்கிறதுக்கு கரெக்ட் ஆகிடும். நம்ம சைடில் இதை பண்ணிட்டு கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே கொழுக்கட்டை மாவு பண்ணிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இது கொஞ்ச நேரம் டைம் ஆச்சுன்னா இது வந்து ரொம்ப ஹார்ட் ஆகிடும், கம்மர்கட் மாதிரி ஆகிடும். அதனால மீடியம்ல பக்கத்துலேயே கொழுக்கட்டை பண்ணிட்டு இதை பண்ணிட்டு உடனே போயிடுச்சோம்னாவே கரெக்டாக இருக்கும். தேங்காய் துருவி வச்சிருக்கிறது போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தேங்காவும் ஏலக்காய் வெல்லம் வேர்க்கடலை கொஞ்சமாக அரைச்சி வச்சுட்டு எள்ளு அரைச்சி வச்சுட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போடணும். ரொம்ப நல்லா திக்காக வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இது ஒரு ரொட்டு வந்து தண்ணியே விட வேணாம். தண்ணி விடாமல் வச்சோம்னாவே வெல்லம் வந்து தண்ணி விட்டுரும். நான் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டேன். அது அது வந்து கரெக்டாக கொஞ்சம் வேகிறது கரெக்டாக ஆயிடுச்சு. ஆனால் தண்ணி விடாமல் பண்ணியிருந்தாவே கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ଗୁଡ଼ ପାଣିଆ ଟାଇପ୍ରେ ହେଇଗଲା, ସେଇ ଟାଇମ୍ରେ ନଡ଼ିଆ ପକେଇ ଦେଇଛି। ଆଉ ବାଦାମ ରାଶି ସବ ଟିକେ ଫ୍ରାଇ କରିକି ଟିକେ ପାଉଡର କରିକି ରଖୁଛେ ନା, ସେଇଟା ବି ଏ ଭିତରେ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଗୁଜୁରାତି ପାଉଡର ଟିକେ ଲୁଣ ପକେଇକି ସବୁ ମିକ୍ସ କରୁଛି ମୁଁ।
பூர்ணம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த டைப்லேயே எடுத்துட்டு போனாவே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கும்னா ரொம்ப திக்காகவும் இருக்கும்னா மாவு வந்து நான் மூடி வச்சது ரொம்ப சூடாகவே இருக்குது. எண்ணெயில் எண்ணெய் கொஞ்சம் கையில் நல்லா தொட்டுட்டு மாவை இது மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டோம்னாவே கொஞ்ச நேரம் பிசைஞ்சோம்னாவே கொழுக்கட்டை மாவு வந்து ரெடி ஆகிடும். அது சைடில் வந்துட்டு ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுட்டு சூடு ஆறாமல் இருக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு நல்லா ரவுண்ட் பண்ணிட்டு ஃபுல்லாக கீழே மட்டும் கையில் வச்சு பிடிக்கும் போது கீழே மட்டும் கொஞ்சம் திக்காக மாவு இருக்கணும். சைடில் ஃபுல்லாக கொஞ்சம் லைட்டாக மெலிசாக இருந்தாவே பூர்ணம் வந்து கொஞ்சம் நிறைய வைக்கணும். நிறைய வச்சுட்டு ரவுண்ட் பண்ணோம்னாவே கரெக்டாக இருக்கும். ଆଉ ସେ ଏମିତି ଭିତରେ ରଖିବା ପାଇଁ ମଣ୍ଡା ପିଠା କରିବା ପାଇଁ ଭିତରେ ରଖିବା ପାଇଁ ଭିତରେ ନା ସେଣ୍ଟରରେ ଟିକେ ଥିକ୍ ରହିବା ପାଇଁ ଦରକାର, ସାଇଡ୍ରେ ସାପ ଟିକେ ଥିନ୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଆଉ ଭିତରେ ପୂର୍ଣ୍ଣ ରଖିବ ନା ସ୍ୱିଟ୍ ନା ଟିକେ ବେଶୀ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଟାଇମ୍ରେ ମଣ୍ଡା ପିଠା କରେକ୍ଟ ସାଇଜ୍ରେ ଆସିବ। ଉପରେ ବେଶୀ ମୋଟା ରହିବ ନାହିଁ, ପତଳା ରହିବ, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ସଫ୍ଟ ରହିବ। ସବୁ ଜାଗାରେ ଟିକେ ତେଲ ସାଙ୍ଗରେ ରଖିକି ସବୁ କରେକ୍ଟରେ ରାଉଣ୍ଡ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଆମ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ଷ୍ଟିମ୍ରେ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ବି ଫାଟିବ ନାହିଁ। எவ்வளோ கரெக்டாக உள்ளே வச்சுட்டு ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. எண்ணெய் இல்லைன்னா நெய் வச்சு ஃபுல்லாக அது கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் பண்ணியாச்சு. உள்ள பூர்ணம் நிறைய இருந்தால் நல்லாயிருக்கும். இட்லி அவிக்கிற குண்டானில் வந்து நிறைய தண்ணி தண்ணி வந்து நல்லா கொதிக்கும் போது வச்சா தான் கரெக்டாக இருக்கும். ଆଉ ଷ୍ଟିମ୍ କରିବା ପାଇଁ ମୁଁ ପିଠା ଇଟଲି କରିବା ଜାଗାରେ ପାଣି ରଖୁଛି, ସେ ପାଣି ବୋଲ ବଏଲ୍ ହେବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଇଟଲି କରିବା ଜାଗାରେ ନା ଟିକେ ତେଲ ନହିତ ଘିଅ ଏମିତି କଭର କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ଭିତରେ ସେ ମଣ୍ଡା ପିଠା ନା ଷ୍ଟିକ୍ ହବ ନାହିଁ। கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிட்டு நம்ம பிடிச்சி வச்சிருக்கிறது ஃபுல்லாக வச்சுட்டோம்னாவே ஒட்டாது கீழே. அதனால கரெக்டாக ரொம்ப ஓவராகவும் வைக்காம மீடியமாக வச்சுட்டு கரெக்டாக கவர் பண்ணுற இட்லி சட்டி வந்து நம்ம கவர் பண்ணுற டைப்பில் வச்சுட்டு வேக வச்சாவே ஒரு டென் மினிட்ஸ்லேயே கொழுக்க பூர்ண கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். நான் வந்துட்டு அந்த அச்சியெல்லாம் வாங்கி செய்யாமல் சரி நம்ம கையிலேயே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையிலேயே ரவுண்ட் ரவுண்டாக பண்ணேன் நான். அவ அது இல்லாமல் சின்ன சின்னதாக லாஸ்ட்டாக கொஞ்சம் மாவு வந்துட்டு சின்ன சின்னதாக உருண்டை போட்டுட்டு அது தாளிச்சும் பண்ணுவாங்க. அதுக்காக சரி நான் சின்ன சின்ன ଆଉ ମଣ୍ଡା ପିଠା ରେଡ଼ି ଆଉ ଚନା ବି ରେଡ଼ି ଠାକୁରଙ୍କ ପାଇଁ। ଆପଣ ଆପଣ ବି ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, தமிழ்நாடு ஸ்டைலில் ବଢ଼ିଆ ରହିବ। விநாயகர் சதுர்த்தியோட பிரசாதம் ரெடி. நாங்கள் இந்த மாதிரி தான் விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணோம். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிறத வச்சு எங்களோட விநாயகரை நல்லா டெக்கரேட் பண்ணி பிரசாதமெல்லாம் வச்சாச்சு. கணபதி பாப்பா மோரியா. Thank you.